போடுங்க. லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. அப்படிங்களா? நன்றி. காஷி. நான் சென்னை தாங்க. செல்வம், ஹலோ செல்வம். ஒருத்தர் கூட லைக் போட மாட்டீங்க, அப்படியே தான் இருக்கு. சென்னை பணம். ஆமா சிவா பிரதர், எஸ். அப்படிங்களா? அப்போ ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. இப்போ தூங்கிடுவேன் பழனி. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. டப் ரெண்டு முறை லைவை டச் பண்ணுங்க. ஹாய் குமார், குட் நைட். குட் நைட்டுங்க. அக்கா மதுரை. ஓகே தம்பி, முத்து தம்பி மதுரை. நெக்ஸ்ட் டைம் லைவ் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் ஞாபகம் வச்சுக்க பார்க்குறேன் தம்பி. லைக் போட்டாச்சு. Thank you Senthil Kumar. ஏன் பிரதர் வர முடியல? ராஜா ஏன் வர முடியல? Good night. Good night. Hi அக்கா, ஹாய். சென்னையில் துபாய்ங்கண்ணா. Good night. நான் சென்னை தான் துரை. நீங்கள் லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. ரெண்டு முறை நம்ம லைவை டச் பண்ணுங்க. Like okay. ஓ பிரபு போட்டிங்களா? பாடுறா. ஓ அப்படிங்களா? டேப்லெட் எடுத்தீங்களா? ரெஸ்ட் எடுங்க, டேப்லெட் போடுங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு சரியாக போயிடும். ஹாய் ரவி. சுடு தண்ணி குடிங்க, வெதர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். அப்படிங்களா வேடன்? இனிமேல் டெய்லி வாங்க நம்ம லைவுக்கு. நம்ம ஐடியா சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மள ஐடியில் வந்து பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு ஜாயின் பட்டன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நம்ம ஐடியில் இருக்கிற ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி நம்ம ஃபேமிலியோட இணைஞ்சிருங்க. ஓகேங்களா? ஒருவேளை ஃபஸ்ட்டு யார் நம்மளுடைய குடும்பத்தில் இணையிறீங்களோ ஜாயின் பட்டனில், அவங்களுடைய ஐடியா ஒருவேளை நீங்கள் யூடியூபராக இருந்து போஸ்ட் போடுறதா இருந்தால் உங்களை ஃப்ரீ ப்ரொமோஷன் நாங்கள் பண்ணுறோம் எங்கள் ஐடியில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூணு பேருக்கு. ஹாய் விஸ்வா. ஐம்பதாவது லைக் என்னுடையது. Thank you Sekar. இரவு வணக்கம். ஹாய். என்னோட பேர் சுமி. இங்கே ஐடி ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். Okay, good night Yasmin. Thank you so much. Follow பண்ணிட்டேன். Thank you, thank you so much. என்ன ஐடி? என்ன ஐடி? இந்த ஐடிக்கு தான் வந்திருக்கு பாருங்க. ஜாயின் பட்டன் இருக்கு. Thank you Palani. Join பண்ணுங்க. இந்த ஐடியில் ஜாயின் பட்டன் கிடையாது. சதீஷ் சுமின் இன்னொரு ஐடி இருக்கு, அதில் தான் ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த லைவ் இன்னொன்று இதை தள்ளி நெக்ஸ்ட் தள்ளுங்க, மூவ் பண்ணுங்க, அந்த லைவ் வரும். அந்த ஐடியில் இருக்கு பாருங்க ஜாயின் பட்டன், ஜாயின் பண்ணுங்க. இப்பயே ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? ஹாய் சதீஷ். என்ன கால் பண்ண சொல்றீங்க? சதீஷை கால் பண்ண சொல்லுமா? ஹாய் முனி. ஹாய் முனி. துரை.
யாருமே ஆன்லைன்ல இல்லக்கா. எல்லாருக்கும் தூக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தூங்கியிருப்பாங்க பிரியா. உங்க மாமாவே இங்க தூங்கிட்டாருன்னா பாரேன். Okay, thank you Muthu. Bangalore hi. Hi Balasubramaniam hi. Ramesh. நம்ம ஐடியில் இருக்கும் பாருங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் how to join. Okay, இல்லை அதுக்கும் விளக்கமாக யூடியூப்லேயே இருக்கும் வீடியோ செக் பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய். அச்சோ பிரியா, அப்படிலாம் கோவப்படாத பிரியா, விடு பிரியா. நம்ம பசங்க, நம்ம கோவப்படலாமா? ரவி ஆன்லைனா பேரா? ராஜு ஹாய். பிரியா என்ன சாப்பிட்ட? ஹாய் யாதவ், எப்படி இருக்கீங்க யாதவ்? Welcome Yadav. Like போடாதவங்க போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணிடுங்க. Hi Dinesh. Emotion king hi. ஏ பட்டு பிங்க், என்ன தள்ளாதடி. யாரி தள்ளுறது? தோசை. ஏன் பிரியா சரியா சாப்பிட மாட்டேன்? நீங்க எதுவும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஐயோ ஐயோ, ஏன் பிரபு நீங்க வந்து இப்படிலாம் இருக்கீங்க? வேற வேலை இல்ல.